ஹாய்ப்பா, வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 o'clockலேருந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு பொங்கல் க்ளீனிங் நடந்தது இல்லைங்களா? ஸோ அது என்னென்ன பண்ண அப்படின்ற விளாக் தான். அது மட்டும் இல்லாமல் சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொன்றுமே உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒவ்வொரு வீடியோவுமே கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, வளவலன்னு பேசாமல் இன்றைக்கான விளாக்குள்ளே நம்ம போகலாமா? இன்றைக்கி மார்னிங் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 4 o'clockலாம் ஆரம்பிச்சிருச்சு. எழுந்து வந்து வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பித்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் திங்கக்கிழமை ஆருத்ர தரிசனம், செவ்வாய்க்கிழமை பொங்கல், எல்லாத்துக்கும் சேர்த்து வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சாமி பொருள் ஆல்ரெடி வந்து வீட்டில் வந்து 2 பெட்ரூம் க்ளீன் பண்ணியாச்சு, ஹால் க்ளீன் பண்ணியாச்சு, கிச்சன் மட்டும் இருந்தது. இன்றைக்கி கிச்சன் அப்புறம் வந்துட்டு சாமி ரூமில் இருக்கிற சாமி விக்கிரகம்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா காலையில் வந்து நம்ம இதுக்கப்புறம் போயிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு 10 மணிக்கு மேலே கொஞ்சம் சுட தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு அதில் கொஞ்சம் அந்த இது இருக்குது பாருங்கள், லெமன் சோடா, அதுவும் கொஞ்சம் விம் லிக்விடும் கலந்து சுவாமிக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அதில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவரில் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி அந்த விளக்குல எண்ணெய் ஏதாவது இருந்தால் அதை டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டால் கையை வச்சு நம்ம ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டியதே இருக்காது. லைட்டாக எடுத்து தேய்ச்சாவே போதும், அவ்வளோ அழகாக வந்து சுவாமி பொருளெல்லாம் க்ளீன் ஆகிடும். ஆனால் சாமி சிலைகளை வந்து சுட தண்ணிக்குள்ளே போடாதீங்க. நார்மல் இது கோல்டு வாட்டர்லேயே வந்துட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்துட்டு சாமி சிலைகளெல்லாம் அதில் வச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷம் கழித்து அதை எடுத்து பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த டூத் ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு புது ப்ரஷ் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை ஊற வச்சுருக்கோம்ல, அந்த விக்கிரகத்தை எடுத்து லைட்டாக இப்படி இப்படி தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகுதுங்க. இப்போ நார்மலாக நம்ம புதுசாக வாங்குறதுல கூட அந்த டிசைன்ஸுக்கு இடையிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். பெரும்பாலும் எல்லா சிலைகளையுமே அந்த டிசைன்ஸுக்கு இடைப்பட்ட அந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த நுணுக்கமான வேலை செய்கிறாங்கல்ல, அந்த கேப்லலாம் வந்து கண்டிப்பாக கருப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி லெமன் சோடா போட்டு ஊற வச்சுட்டு எடுத்து அந்த ப்ரஷ்ஷில் துடைக்கும் போது உண்மையில அவ்வளோ பள பள பளான்னு ஆகிடுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கையை வச்சு அமுக்கி தேய்க்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது இல்லாமல் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுறோம் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த பிசு பிசுப்போ எதுவுமே இருக்காது. எப்பயுமே வந்துட்டு லைட்டாக ஊற வச்சாவே போதும், சூப்பராக வந்து சுவாமி சிலைகளில் அழகாக நம்மளுக்கு கிடச்சிரும். அதே இது நீங்கள் வந்து அந்த ஹாட் வாட்டரில் போடுறீங்க இல்லைங்களா, அந்த விளக்கு பஞ்சபாத்திரம், அப்புறம் வந்து தீபதூப ஆராதனை காட்டுறது எல்லாமே வந்துட்டு நம்ம ஹாட் வாட்டரில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீபத்தில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் அப்படியே அழகாக மிதந்து வந்துடும். எடுத்து லைட்டாக வாஷ் பண்ணி அந்த ஸ்க்ரப்பர் வச்சு இது ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சாவே போதும், அவ்வளோ அழகாக போயிடும். ஏன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய வேலையே, கஷ்டமான வேலையே என்னென்னா சுவாமி திங்ஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறது தான். அதுக்கு தான் ரொம்ப நேரம் பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வருது இல்லைங்களா, பொங்கலுக்கு நம்ம பொங்கல் பானைகளை எடுத்து க்ளீன் பண்ணுவோம். மேலே போட்டிருப்போம். அதை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறதுனால அது ஒரு மாதிரி ஆயிருக்கும். அதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, லெமனை எடுத்து கட் பண்ணிவிட்டு உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு எடுக்காதீங்க. இந்த பவுட்ரு பண்ண உப்பு இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த லெமனில் தொட்டு தொட்டு நீங்கள் விளக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக போகும். உட்காந்து மாங்கு மாங்குன்னு தேய்க்கணும் அப்படின்றது இருக்கவே இருக்காது. லைட்டாக நீங்கள் எப்படி சில்வர் பாத்திரம் கழுவுறீங்களா அதே மாதிரி லெமனையும் அந்த உப்பையும் வச்சு கழுவுனா அந்த பொங்கல் பாத்திரம்லாம் போயிடும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து அழகாக துணியில் தொடச்சி, அதே இது க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி டாட் டாட்டாக அங்கங்கே இருக்கும். உடனே வந்து ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டோம்னா அப்படி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா, வஸ்திரமெல்லாம் சாத்திர சுவாமிக்கு அந்த வலம்புரி சங்கு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பச்சரிசியில் தான் வைக்கணும். அதெல்லாம் வந்து எடுத்து கரெக்டாக வச்சு அரேஞ்ச் பண்ணி நான் வச்சுட்டேன். ஸோ சாமியோட ரூமோட வேலை முடிஞ்சது, கிச்சனோட வேலையும் நம்மளுக்கு முடிஞ்சது. நாளைக்கு வந்துட்டு, அதாவது திங்கக்கிழமை வந்து பொங்கல் பொருட்களை வாங்கி வந்து வச்சுட்டோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை சூப்பராக பொங்கல் வச்சிடலாம். அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் அங்கே ஒருத்தவங்க, அதாவது நான் விநாயகர் சிலை ஒன்று வச்சுருந்தேன் நான் கிருஷ்ணா முன்னாடி, அது ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்குனீங்க, லிங்க்கு கேட்டிருந்தீங்க. நான் அது வந்து நான் கடையில் நான் வாங்கலைங்க, என்னோட தங்கச்சி எனக்கு வந்து அதை கிஃப்டாக கொடுத்துருந்தா. எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்து அந்த விநாயகர் வந்து அந்த கணேச வந்து சிவனை வந்து கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த சிலை. ஸோ அது வந்து பார்த்தோன்னே சரி அக்காவுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி அது அவள் சும்மா நார்மலாக கிஃப்டாக வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ வெளியே பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி சிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோவில். ஸோ அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.